ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. Karur Guna Farm. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறோம்னா விற்பனைக்கு வந்து 3 பதிவு பார்க்குறேங்க. 2 மயில மாடு, ஒரு காராம்பசு மாடு ஒன்று பார்க்குறேங்க. காராம்பசு கிடேரி ஒன்று பார்க்குறோம். மீடியா பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு மயிலை மாடுங்க. விற்பனைக்கு மயிலை கிடாரி, இரண்டாம் ஈத்துங்க, கடை முளைப்பு, காளை கன்றுங்க. கன்றின்னு என்னோட 3 நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. மிக மிக சாதுவான மாடுங்க. மாடு நல்லா கிளியாட்டம், முகத்தை நல்லா சிரிக்கிற மாதிரி மங்களகரமாக லட்சுமி கலாச்சாரத்தோட நல்ல லுக்கான மாடுங்க. கொம்பு அமைப்பு நல்ல அமைப்பு, மென் கொம்பு அமைப்பு, நல்ல கொம்பு அமைப்பு, அழகான கொம்பு அமைப்புங்க. முகம் நல்ல கட்ட முகம், நெத்தி குழி, கண்மொழி நல்ல மொழிங்க. தாடை அருந்தாடைங்க. தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. வால் கொடி பயிர் வால் கொடிங்க. உருட்டு வால், பட்டை வால் கிடையாது, உருட்டு வாளுங்க. திமிழ் வந்து பார்த்திங்கன்னா இரட்டை திமிழில் சேரும். மாடு நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. பால் மயிலையில் தெளிவான மாடுங்க. நல்லா பின் விலாசம் நல்லா விலாசம், புறவை ஏத்தமான மாடு. மடிக்கட்டு நல்லா மடிக்கட்டுங்க. 4 காம்புகள் ஒரே சீராக இருக்குது. நல்லா மடிக்கட்டு, மின்மடி மாடு அள்ளி வச்ச மாதிரி நல்லா படந்த மடிக்கட்டுங்க. மாடு நைஸ், நல்லா நைஸுங்க. குணத்தில் 1000த்தில் ஒரு மாடுங்க. எங்கே தொட்டு எங்கே நீனாலும் பொட்டாட்டம் நிற்கிங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கிடேரியோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா தலையத்துலேயே காலையில் 3, சாயந்தரம் 3, தலையத்துலேயே 6 லிட்டர் பால் கறந்துருக்காங்க. இது வந்து ரெண்டாம் நீத்துங்க. இந்த ஈத்து கண்டிப்பாக நல்லா முறையாக நீங்கள் அடர் தீவனம் தாலி தீவனம் வச்சு சப்ளை பண்ணிங்கன்னா காலையில் ஒரு 4, சாயந்தரம் ஒரு 3, 7 லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாங்க. நாம் இன்றைக்கி கன்று போட்டு 3 நாட்கள் ஆகுதுங்க. இன்றைக்கி காலையில் கறந்த பால் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 3 லிட்டர் கறந்து கன்று தெளிவாக ஊட்டி இருக்குதுங்க. அந்தளவுக்கு மடியில் வந்து பால் இருக்குதுங்க. தெளிவான மாடு. நம்ம கூட உத்தரவாதம் கொடுக்குறது காலையில் 3, சாயந்தரம் 3, 6 லிட்டர் கறந்து கன்று தெளிவாக ஊட்டுங்க. அந்தளவுக்கு பாலுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாம். மாடு நல்ல மாடு, நல்ல நயம் இருக்குது. நல்லா நைஸ் தோல், உடசலான மாடு, நல்லா பால் மயிலையில் லட்சணமாக கட்டுத்தாரில் ஒரு மாடுனாலும் நல்ல லட்சண மங்களகரமாக லட்சுமி கலாச்சாரத்தோட லுக்கான மாடுங்க. வந்து கட்டுத்தாரில் வந்து பார்த்தா பவராக இருக்கும். லுக்கான மாடு, தெளிவான மாடு. மயில மாட்டில் தெளிவான மாடுங்க. கண்ணு கால கண்ணு, மாட்டுக்கு கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இது இல்லைங்க. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. தெளிவான மாடுங்க. மாடு அரை தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. மாட்டில் வந்து எந்த குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. 1000த்தில் ஒரு மாடுங்க. நாட்டு மாடு வந்து காங்கேய மாடு இந்த மாதிரி கறவை திறனில் கறவைக்கு நல்லா கறவையாக இருக்கணும், காலணையாமல் இருக்கணும், பெண்கள் பிடிக்கணும், பெண்கள் கறக்கணும், குணவனமாக வேணும், லட்சணமாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு தெளிவான மாடுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 74,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த மயில மாட்டோட விற்பனை விலை 74,000 சொல்லுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஏன் இந்த மாட்டுக்கு இந்த விலைன்னா மாடு வந்து எல்லா தரமும் இருக்குதுங்க. காலணையாமல் கறக்குது, இப்போ பாலும் இருக்குது, காலணையாமல் கறக்கலாம், பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாம். குணத்தில் நல்ல குணமாக இருக்குது, நல்ல அழகுல நல்ல சிறந்த மாடாக இருக்குது. அதனால் இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 74,000 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு காராம்பசு கிடாரிங்க. விற்பனைக்கு காராம்பசு கிடாரி, தலையீத்து கிடாரிங்க. 6 பல் கிடாரி, கிடாரி கண்ணுங்க. இது கன்று போட்டு இன்னையோட 4 நாள் ஆகுதுங்க. வெள்ளிக்கிழமை காலையில் கன்று போட்டது. கன்று போட்டு இன்னையோட 4 நாட்கள் ஆகுதுங்க. காராம்பசு கிடாரி, 6 பல் கிடாரிங்க. கன்று வந்து கிடாரி கன்று, கண்ணு காராம்பசு கிடாரி கண்ணுங்க. மாட்டுக்கு கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. தெளிவான மாடுங்க. தெளிவான கிடேரி, காராம்பசில் தெளிவான கிடேரிங்க. நாக்கு கருப்பு, உள் காது மடல் கருப்பு, 4 காம்புகள் கருப்புங்க. வெள்ளை புள்ளியோ மறையோ கடக்கன் புள்ளியோ எதுவுமே கிடையாதுங்க. கண்ணுக்குட்டிக்கு அதே மாதிரி 4 காம்பு கருப்பு, இந்த காது மடல் கருப்பு, நாக்கு கருப்பு, கண்ணுங்க தலையத்தில் காராம்பசு கிடேரி கண்ணோட மாடுங்க காராம்பசு கண்ணுங்க காராம்பசோட கிடைக்கிறது ரொம்ப அதிசயங்க. தெளிவான கிடேரிங்க. பாலுக்கு ஒழுக்கமாக பொட்டாட்டம் நிற்கிதுங்க. வச்ச கலப்பண்ணு கெடுக்காமல் நிற்கிது. கொம்பு அமைப்பு நல்ல அமைப்புங்க. தாடை அருந்தாடை, தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. தொப்புள் சுரவி இருக்குதுங்க. ஒவ்வொரு மாடு எந்த மாடாக இருந்தாலும் சிந்து மாடா நாட்டு மாடா எதாக இருந்தாலும் தொப்புள் சுரவி ஏற மாடு நல்லா கறவை திறன் வருங்க. வால் கொடி அப்படி பயிர் வால் கொடிங்க. நல்லா பயிர் வால் கொடிங்க. வால் கொடி நல்ல மாடு வந்து கிடேரி வந்து நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. இன்னைக்கு கண்டிஷன் காலையில் கறந்த பாலே ஒரு 1.75 லிட்டரு கறந்து கன்று ஊட்டி இருக்குதுங்க. தழுவுசாக காலையில் 2, சாயந்தரம் 1.5, ஒரு நாளைக்கு 3.5 லிட்டர் பால் தாடாத்தி அந்த கிடேரியில் கறக்கலாங்க. காராம்பசு கிடேரியில் தெளிவான கிடேரிங்க. இந்த காராம்பஸ் தலையத்து கிடேரியில் காராம்பசு பல்லு பாக்கியில் தலையத்து கிடேரியில் காராம்பசு வேணும், கண்ணும் காராம்பசாக இருக்கணும், மாடும் காராம்பசாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு தெளிவாக பொருந்தி வருங்க. கோயில் குளத்துக்கு தானம் கொடுக்கறதுக்கு தலைச்சங்கடேரியில் காராம்பசுக்குன்னு கிடேரிக்கனோட கோயிலுக்கு தானம் கொடுக்குறது ரொம்ப சிறப்பு, ரொம்ப சிறப்புங்க. சில பேர் அந்த மாதிரி கேட்பாங்க, அந்த மாதிரி வேணும்னு. அந்த மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு பொருந்தி வருங்க. இந்த கிடேரி பொருந்தி வரும். தெளிவான கிடேரிங்க. இந்த காராம்பசு வேணும்னு நினைக்கிறீங்க இந்த நம்பருக்கு கூப்பிட்டு கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க. தெளிவான கிடேரிங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு மயிலை மாடுங்க. விற்பனைக்கு மயிலை மாடு, இரண்டாம் ஈத்துங்க. கடை முளைப்பு, 9 மாதம் சினை, மயிலக்காலைக்கு இன சேர்க்கை பண்ணியிருக்காங்க. அதிகபட்சம் ஒரு 10 நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கன்று ஈண்டிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. மிக மிக சாதுவான மாடு. இந்த கிடையிருந்து பார்த்தா தலையத்தில் காலையில் 2, சாயந்தரம் 1.5, ஒரு நாளைக்கு ஒரு 3.5 லிட்டர் பால் போன ஈத்தில் கறந்துருக்காங்க. இந்த ஈத்து 2 2 கறக்கலாம். காலையில் 2, சாயந்தரம் 2 கறக்கலாங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எந்த குறைபாடும் இல்லைங்க. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. கிடையாது இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. நல்ல கிடேரி, நல்ல குறியான கிடேரி, லட்சணமான கிடேரி, நல்ல குறியான கிடேரிங்க. எல்லா பொறுப்பு இருக்குது. கற்கா மயிலையில் தெளிவான கிடேரிங்க. காங்கை மாட்டில் தெளிவான மாடுங்க. மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. குணத்தில் நல்ல குணங்க. தெளிவான கிடேரி. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 53,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த மயிலக்கிடேரியோட விற்பனை விலை 53 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுடுங்க. ஃபார்முக்கு.